Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நம்ம அடிமுடி சுவாமிகள் சுந்தரராஜன் சார் பார்க்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பதிவுகளில் வந்து நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக வந்து இந்த ராசிக்கல்கள், அதுக்கப்புறம் வந்து கிரக பலன்கள்லாம் வந்து எப்படி இருக்கும், குறிப்பிட்ட ஜாதகங்கள் வந்து என்ன மாதிரி வேலை செய்யும், அதே மாதிரி அவர் வந்து வருகிற தீபாவளிக்கு முன்னாடி வந்து அதிசாரா குரு பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு பயிற்சினால இந்த பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான விபரீதங்கள் நடக்க போகுது, ராஜயோகங்கள் உண்டா, இல்லை வந்து என்ன மாதிரி பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்குன்றதை அவர்கிட்ட தெள்ள தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்
சார். இப்போ தீபாவளி எதுவுமா குரு வந்து மாறுறாரு, அதிசார குரு எப்படி இருக்க போகுது சார்? குரு
தீபாவளிக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணி சமாளிச்ச அந்த அப்ராக்சிமேட்லி ஆறு மணி நேரத்தில் குரு வந்து அதிசாரமாக, அதிசாரம்னா என்ன அப்படின்னா இந்த நார்மலாக போகிறது, வேகமாக போகிறது, அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸில் போகிறதுன்னு மூணு தான் இருக்குது. ரிவர்ஸில் போகிறத வந்து வக்ரகதின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
பேக்கில் வர்றது ஃபா ரிவைண்ட் பண்ணுற மாதிரி. ஃபார்வர்டில் போகிறது ரொம்ப வேகமாக போகிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் அதிசாரம்னா வேகமாக அடுத்த ராசிக்கு போகிறது. அது தற்காலிகம்தான். அது எவ்வளோ நாள்னா சரியாக நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம். டிசம்பர் ஆறாம் தேதி திரும்பி பழைய இடத்துக்கு வந்துடுவார்.
ஓகே. ஓ, டிசம்பர்லேயே ரிவர்ஸ்.
ஆமாம், டிசம்பர்லேயே ஆறாம் தேதி ரிவர்ஸ் பண்ணி திருப்பி வந்து அவர் வந்து இதுக்கு வந்துடுவார், மிதுனத்துக்கு வந்துடுவார்.
ஓ,
ஆகா இந்த நாற்பத்தெட்டு நாள் மட்டும் வேறு ராசியில் இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் நாற்ப வந்துடுறார். நாற்பத்தெட்டு நாள்னா இருபத்தி நாலு நாள் போகிறதுக்கு சரியாக இருக்கும், திருப்பி இருபத்தி நாலு நாள் பேக்கில் வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
சரியாக.
அப்போ அதில் என்ன இருக்குது?
ஒன்றும்
பெரிய மாற்றம் கிடையாது, பெரிய இதெல்லாம் இருக்காது. இப்படி போன மாதிரி போயிட்டு வருவார். ஆனால் இருப்புக்கு ஏற்ற மாதிரி எங்கே இருக்கிறோம் அப்படின்னா நான் பக்கத்து ரூமில் இருக்கேன், பக்கத்து வீட்டில் இருக்கேன்னு சொல்கிற மாதிரி அதுக்கான பலன் கொஞ்சம் மாறும்ல. அந்த பலன் என்ன பண்ணால் பல பேரோட வாழ்க்கையில் உல்டா புல்டா மாற்றிடும். அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ மேசராசின்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். மூணில் இருக்கிற குரு நன்மை செய்யாதுன்னு தெரியும், அது கெடுதி ரொம்ப இருக்கும். அது மட்டும் இல்லாமல் துரியோதரன் வந்து இறந்து போனதே வந்து மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மூன்றாம் இடத்து குரு நல்லது கிடையாது. பார்வை மட்டும் அது எங்கே பார்க்குதோ அதுக்கேற்ற மாதிரி நன்மை தரும். இருப்பு நல்லா இல்லை. இப்போ நாலாம் இடத்துல வந்தால் நல்லதான்னா நாலாம் இடமும் நல்லது கிடையாது தான். அது வந்து பாண்டவர்கள் எல்லாத்தையும் இழந்தது அந்த நாலாம் இடத்துல குரு இருக்கும்போதுன்னு சொல்லுவாங்க. ஆக நல்லது இல்லை. ஆனால் அவரோட பார்வை நன்மை செய்யணும் போது என்ன ஆகுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு முக்கியமானது வருமான ஸ்தானம். நாலாம் இடத்துல குரு இருந்தால் அவரோட பார்வை வந்து பத்தாம் இடத்தை பார்க்கும்.
ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு.
பத்தாம் இடத்து.
அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடத்தையும் பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். ஸோ எட்டு பத்து பன்னெண்டு மூன்று இடத்த பார்க்கும்போது துன்பம் கொடுக்குற இடமான எட்டாம் இடத்துக்கு பார்க்கும்போது துன்பங்கள் குறைஞ்சிரும்.
ம்.
பத்தாம் இடத்து குரு பார்க்கும்போது வருமானம் அதிகரிச்சிரும்.
ம்.
பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நஷ்டங்கள் குறைஞ்சிரும், அலைச்சல்கள் குறைஞ்சிரும்னு அர்த்தம்.
விரயம் ஆகுறதெல்லாம் ஆகாது.
ஆக இது நாள் வரைக்கும் இருந்ததை விட மேசராசிக்கு பலன் சற்றே அதிகமாக நன்மைகள் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்துடுது.
ம். Super, super, super. ம்.
அப்போ ரிஷபராசிக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து இருப்புலையும் நல்லது செஞ்சார், பார்வையில் நல்லது செஞ்சார், சுபகாரியங்கள்லாம் கொடுத்துருப்பார்.
ம். ம். ம்.
பல ரிஷபராசிக்காரர்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி சுபகாரியங்கள்லாம் கொடுத்தது இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான்.
ம்.
அவரோட பார்வை எப்பவும் போல் நல்லது தான் செய்யும். இப்போ இடம் மாறுது, மூன்றாம் இடத்துக்கு வருது அப்படின்னா இவங்க கொஞ்சம் ஸ்தம்பித்து போவாங்க, ஓட்டம் அடங்கும்.
ம். ம். ம்.
ஆக மொத்தத்தில் சந்தோஷமான ஒரு வேகமான ஒரு பயணத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் அப்படிங்கிற மாதிரி இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு இருக்கும்.
ஓகே. ம். ம்.
தற்காலிகம்தான், அதனால நாற்பத்தெட்டு நாள் அது இருக்கும்.
இருக்கும்.
வண்டி ஒரு ஸ்லோவாக தான் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
மிதுன ராசிக்கு அப்படின்னா ஏற்கனவே மிதுன ராசிக்கு ஜென்ம குரு, ஜென்ம ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க, காட்டுக்கு போனாரு ராமர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கிறாரு. ஏற்கனவே பத்தில் வர சனி இருக்குது. ஸோ இது வந்து நல்லா இல்லாமல் இருக்குது. இப்போ டெம்பரரியாக அந்த ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த ரெண்டாம் இடம்னு சொல்கிறது இப்போ மாறக்கூட இந்த அதிசாரங்கிறது உச்சமான பலன்.
ம்.
மற்ற சேனலில் சொல்கிற மாதிரி மற்ற ஜோசியர்கள் சொல்கிற மாதிரி ஓஹோ ஊஹோன்னு நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி நாலு நாள் போக்கும், இருபத்தி நாலு நாள் பேக்கும் இருக்குது.
பயணம்.
போக்கும் பேக்கும் இருபத்தெட்டு நாள் இருபத்தி நாலு நாள் நாற்பத்தெட்டு நாளாக இருக்கிறதுனால நம்ம
சரியாயிடும். ம். போய் டச் பண்ணிட்டு திரும்பி ரிவர்ஸ் ஆயிடுறாரு.
ஆமாம் அப்படின்னு பெருசு பெருசாக சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் கடந்த ஒன்றரை வருஷமாக முடங்கி கிடந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாளில் பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் நினச்சதை சாதிக்கிற மாதிரி ஒரு சூழலும் கொடுக்கும்.
ம். ம். இருக்கும். ம். சிறப்பு.
அது உறுதியாக சொல்லலாம்.
ம்.
ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துக்கு அவ்வளோ பலனா, உச்சத்துக்கு அவ்வளோ பலனா, அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
ஒன்றாம் இடத்துட்டு வெளியே போகிறது அதுவே பெரிய பலன்.
பலன். <laughs>
அப்போது
ம்.
அடுத்ததாக நாலாவது ராசியான கடக ராசிக்கு ஜென்மத்தில் குரு வரார்.
ம். ம்.
ஜென்மகுரு அப்படிங்கிறது என்ன, விரயத்துலேருந்து ஜென்மத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா கடந்த காலமாக சில அவமானங்களையும் சில இழுபறிகளையும் சந்திச்சிருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ம். ம். இருக்கும். ம்.
இல்லையே இப்போ தானே சொன்னீங்க ஜென்மகுரு நல்லது இல்லைன்னு சொன்னீங்களே அப்படின்னா அதெல்லாம் நல்லது இல்லை தான்.
ம். ம்.
ஆனால் ஒன்றாம் இடத்துல வரும்போது உச்ச பார்வையாக பதவி ஸ்தானத்தை பார்க்கறது, வேலையில் ப்ரொமோஷன், கட்சிக்காரங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு, ஒரு பதவி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ம். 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 ம்.
உதாரணத்துக்கு இந்த நாற்பத்தெட்டு நாளில் அரசியல் சம்மந்தப்பட்ட சொல்லணும்னா கடகராசியை சேர்ந்த அண்ணாமலை இருக்காருன்னு வச்சிங்களேன், இந்த நாற்பத்தெட்டு நாள் அவருக்கு ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ம். வாய்ப்பு உண்டு. ஓகே.
ஒரு தெளிவான பதவி, அவர் யார் என்னன்னு சொல்ல தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம். ம்.
ஸோ அவரோட உச்ச பார்வை பதவி ஸ்தானத்தில் விழுது.
ம்.
ஏழாம் இடத்து குரு பார்க்க போகிறாரு. சுபகாரியங்கள், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரு, இந்த மாதிரியான பங்குதாரர்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது.
ம். ம். ம்.
நல்ல உறவு முறைகள்லாம் கிடைக்கும், புது உறவுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் கொடுப்பாரு.
ம். ம். ம்.
ஒன்பதாம் ஆறில் ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறதுனால ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதிர்ஷ்டமாக இருக்கிறவங்க, வெளிநாடு போகணுன்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் பல வகையான பதவியில் இருக்கிறவங்களுக்கு, சமூக சேவை செய்கிறவங்களுக்கு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கடகராசி இந்த நாற்பத்தெட்டு நாள் பார்வையின் பலனாக நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம். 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 கொடுப்பார். ம்.
அடுத்ததாக சிம்மம்.
சிம்மம். ம்.
சிம்மத்துக்கு விரயத்துக்கு வந்திருக்கார்.
ம்.
பதினோராம் இடத்துல இருந்த குரு விரயத்துக்கு வந்திருக்கார்.
ம்.
சிம்ம ராசியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பாதிப்பு உண்டாகும்.
ம்.
பர்டிகுலராக இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் வெகு சோதனையான காலமாக இருக்கும்.
ம். ம். ம்.
விரயத்தில் வந்திருக்கிறதுனால பதினொன்றுலேருந்து விரயத்தில் வந்திருக்கிறது வெகு சோதனையாக.
ம். வந்துடும். ம்.
அது என்ன, அது ஒரு அது மட்டும் நிறையனாக்கா ஏற்கனவே அஷ்டம சனி ரெடியாக இருக்கார், எப்போ தாக்கலான்னு தாக்கிக்கிட்டே தான் இருக்கார்.
ம். ம். கரெக்டு.
ஆனால் பதினொன்றுலேருந்து குரு தடுத்துக்கிட்டே இருந்தார்.
ம்.
இப்போ அவர் தடுக்கிறதுலேருந்து விரயத்துக்கு வந்தபோது சனி செய்ய வேண்டியதை சரியாக செஞ்சிருவார்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுது?
இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும்.
பிரச்சனைகள் அதிகம்.
ம்.
அடுத்த நாற்பத்தெட்டு நாள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பல வகையான விரயங்களும் நஷ்டங்களும் மன உளைச்சல்களும் முடக்கங்களும் தடைகளும் ஏற்படக்கூடியது உறுதி.
ம். ம். ம்.
சிம்மத்துக்கு அப்புறமா கன்னிராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சாதகமான முன்னேற்றகரமான ஒரு தெளிவான பாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ம். ம். கன்னிக்கு.
கன்னிராசிக்கு பதினோராம் இடத்துல குரு வந்து வ வரப்போகிறாரு. அது உச்ச நிலையில் இருக்க போகிறாரு.
ம்.
பத்துலேருந்து விலகிறதுனால தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்க, ஒரு பதவியில் இருக்கிறாங்க, ஒரு சீட்டில் இருக்காங்க, இதெல்லாம் தக்க வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
வேலையில் இருந்த வருமானத்தில் இருந்த மந்த நிலைகள்லாம் விலகி லாபமாக மாறக்கூடிய அமைப்பு, இவைகளெல்லாம் இந்த பதினோராம் இடத்துக்கு குரு கொடுப்பார்.
ம். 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 ம்.
ஆக கன்னிராசிக்கு பதினோராம் இடத்துக்கு குரு நன்மைகளை அதிகம் செய்யும்.
ம்.
எல்லாத்துக்கும் முன்னாடி அண்டர்லைன் பண்ணிங்க, நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் துலா ராசிக்கு ஒன்பதாம் இடத்து குரு பகவானும் ஆறாம் இடத்து சனி பகவானும் சிறப்பான பலன்களை கொடுத்துட்ருக்கு.
ம். ம். ம்.
எல்லாத்துக்குமே அவங்களோட சொந்த ஜாதகமும் இருக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வருன்ற மாதிரி பொதுவாக சொல்கிறோம்.
ம். ம்.
நேரம் வந்து சாதகமாக இருக்குது.
சாதகமாக இருக்கு.
துலா ராசிக்காரர்களை அவங்க காட்டில் மழைங்கிற அளவுக்கு நல்லபடியாக தான் இருந்தது.
ம்.
ஒன்பதாம் இடத்துக்கு குரு நல்ல பலன்கள் தந்துக்கிட்டு இருந்தது.
ம்.
அது வந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால வருமானத்தில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம்.
ம். ம்.
பத்தாம் இடத்துல வரனால இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டாகலாம். வீடு, மன, வாகனங்கள் மாற்றமோ அல்லது ஏற்றமோ கூட உண்டாகலாம்.
ம்.
டெம்பரரியாக இருக்கனால ஏற்றமாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
திடீர்னு நம்ம ஒரு வண்டி வாங்கலாம்னு பிளான் பண்ணவங்க இந்த நேரத்தில் வாங்குறதுக்கான வாய்ப்பு, ஒரு வீடு வாங்கலாம்னு பார்க்குறோம், வீடு மாறலாம்னு நினைக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அந்த துளாராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அந்த வகையில் ஏற்படுத்தி கொடுக்கும்.
உருவாக்கி கொடுக்குது.
ஆனாலும் ஒம்போதாம் இடத்தை விட பத்தாம் இடம் பலவீனம் தான். பத்தில் குரு பதவி பறிபோகம் தான் சாஸ்திரம் சொல்லியிருக்குது.
ம். ம். ம்.
ஈசன் ஓடு ஏந்தியது ஒரு பத்தில் குரு அமரன். பத்தாம் இடத்துக்கு குரு வந்தப்போ தான் கடவுளை வந்து அன்னபூர்ணிக்கிட்ட ஓடு ஏந்தி சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நல்ல பலன்கள் மற்ற வகையில் இருக்காது.
ம்.
ஆனாலும் அவரோட பார்வையின் பலமாக சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சொத்து சேர்க்கைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும்.
வாய்ப்பு உண்டு. ம். சிறப்பு.
அசையமாசையா சொத்து சேர்க்கைகள் துலா ராசிக்கு உண்டாகலாம். விருச்சிக ராசிக்கு தற்கால அஷ்டமத்து குரு பகவான் விலகி இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒன்பதாம் இடத்துக்கு குருவாக வராரு.
ம்.
பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த நாற்பத்தெட்டு நாள் திடீர் அதிர்ஷ்டங்களோ நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
ம். ம். ம்.
விருச்சிகத்துக்கு இது ஒரு ச பொற்காலமாக ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இருக்கும்.
அமையும். சூப்பர். ம்.
விருச்சிகத்துக்கு அப்புறமா த தனுசு தனுசுக்கு ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் அஷ்டமத்துக்கு மாறுகிறார்.
ம்.
தன்னோட சுப சமசாரம் சுபமாக நல்லா இலகுவாக போயிட்டு இருந்தது. ஒரு கடுமையான டிராஃபிக் ஜாமில் மாட்டின வண்டி மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஸ்ட்ரக் ஆக போகிற அமைப்பு உண்டு.
ம். ம். தனுஷுக்கு.
தனுசு ராசிக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக்கு தான், ஒரு முடக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு.
ம். ஃபார்ட்டி எயிட் டேஸ். ம்.
அது முடக்கம் கலக்கமாக கூட இருக்கலாம்.
ம்.
அவங்களோட ஜாதகத்து பலத்தை பொறுத்து வெறும் முடக்கத்தோடு இருக்கா கலக்கத்தையும் சேரப்போதாங்கிறது அவங்களோட சொந்த ஜாதக பலத்தை பொறுத்து இருக்குது.
ம். <laughs> ம். ம். ம்.
இது தனுசு ராசி கலன் பலன். மகர ராசிக்கு கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி, மனக்குழப்பம் இவைகளெல்லாம் அனுபவிச்சுட்டு வராங்க ஒரு ஆறு ஏழு மாதமாக.
ம். ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்.
ம்.
ஒரு சிலருக்கு சுபகாரியங்கள் கூட வயசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு.
ம். ம்.
ஆக மகரத்துக்கு கொஞ்சம் நன்மைகள் செய்யக்கூடிய நிலைமையில குரு வரப்போகிறார். கொஞ்சம் இல்லை, நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய நிலைமையில வர்றார்.
ம்.
நேரடியான ஏழாம் பார்வை, உச்ச பார்வை, இருப்பு ப்ளஸ் பார்வை, இது ரெண்டுமே நல்ல நிலையில் இருக்கிறதுனால மகரத்துக்கு அவங்க காட்டில் மழைங்கிற அளவுக்கு நல்ல பலன்களை அனுபவிப்பாங்க.
ம். கொடுப்பாரு. ஓகே.
ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து ஏழரையில் சனி இருக்குது, ஏழரை சனியாக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் குருபலன் இருக்கிறதுனால நான் நல்லா இருக்கிறேன்னா நல்லா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கிறாங்க.
ம். ம். <laughs> ம்.
ஏழரை படுத்துதா அல்லது அஞ்சில் இருக்க குரு கொடுக்குதான்னு தெரியாது.
ம்.
ஒரு நாள் மன மகிழ்ச்சியாக இருக்கும், இன்னொரு நாள் வேறு ஏதாவது வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும்.
தெரியாது. பாதிப்பு.
இப்படியே கலந்து கலந்து ஓடிக்கிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்கள் அவங்களுக்கே தெரியல நான் எப்படி இருக்கேன்னு.
ம். ம்.
இந்த நாற்பத்தெட்டு நாள் தெரியும் நம்ம கஷ்டத்தில் தான் இருக்கிறோன்னு.
ம். ம்.
என்னது
கஷ்டத்தை தான் இருக்கு.
இந்த நாற்பத்தி எட்டு நாளில் தெரியும். ஆறாம் இடத்துல குரு பகவான் வரப்போகிறாரு.
ம். ம்.
உச்சகதியில் இருந்தாலும் பார்வையினால் நல்லது செஞ்சாலும் ராசிக்கு ஆறு அப்படிங்கிறது கடன், வழக்கு, வியாதி, சண்டை, சச்சரவு, மனக்குழப்பம் அல்லது ஒரு இரு தற்காலிகாக சண்டை இவைகளெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, மனக்கசப்பு, உறவுகளில் பிரிவு, இந்த மாதிரி எச்சரிக்கையில் சலசலப்புக்குள்ளே நாற்பத்தெட்டு நாள் தருவாங்க.
ம். சண்டை.
நீங்கள் என்ன நினைக்கலான்னா இதெல்லாம் டெம்பரரி தான், அப்புறம் சரியாயிடும்னு மனசை தேர்த்திக்கலாம்.
ம். ம்.
அடுத்ததாக கடைசி ராசி மீனராசி. மீனராசிக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். ஜென்மத்தில் சனி இருக்கார்.
ம்.
இது சரியில்லை. பல பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது.
ம்.
வீடு, மன, வாகனம் சார்ந்த விஷயங்களில் இழுபறிகள் அல்லது அதிருப்திகள் இதெல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
வாங்கலானாலும் விற்கலானாலும் அல்லது வண்டி வாகனங்களில் சரியில்லாமல் இருக்கிறது, ரிப்பேராக இருக்கிறது, இதெல்லாம் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த நாற்பத்தெட்டு நாளில் சரியாகி தெளிவான பாதை கடைக்கு போகிறது, நடுவில் ரிலாக்ஸ்.
ம். ம். ம்.
இல்லை ஒரு ஒரு ஆணு பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு தேடுறாங்க அப்படின்னாக்கா அந்த வயசுக்காரங்களில் அவங்களுக்கு தடை வர்றதெல்லாம் இருக்கும்.
ம். ம். ஓகே.
அவங்களுக்கு வந்து திடீர்னு இதெல்லாம் அமையக்கூடிய அமைப்பு உண்டாகும், செட் ஆகக்கூடிய அமைப்பு உண்டாகும்.
ம். செட் ஆகக்கூடிய ஓகே.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக நாற்பத்தெட்டு நாள் இருக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள் குரு பயிற்சியை மீனராசிகள் வாலண்டியர் நம்மளாக வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
ம். ஓகே. சூப்பராக இருக்கும்.
ஆக பன்னெண்டு ராசிக்கு பலன் சொல்லி முடிச்சிட்டோம். அடுத்து வேற என்ன?
நல்ல சிறப்பாக சொல்லிட்டீங்க. அதான் நாற்பத்தெட்டு நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லியாச்சு. கும்பத்துக்கு தான் வந்து நம்ம எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்கும் அப்படின்றது ஒரு குழப்ப நிலையிலே இருப்பாங்க அவங்க. நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு தெரியாமல் இருக்கும்னு. ஓகே, நிறைய பன்னெண்டு ராசிக்கு எந்தெந்த ராசி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஸோ இந்த அதிசாரா குரு பயிற்சினால நன்மை அடைவர்கள் நன்மை நடக்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.